வணக்கம் friends, welcome to my channel. நாம் வீட்டிலே வெஜ் கொத்து பரோட்டா செய்வதற்கு 3 பரோட்டாவை மிக்சியில் உதிரியாக அரைத்து கொள்ள வேண்டும். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி பழம் நாம் பொடியாக நறுக்கி அதனுடன் பச்சை மிளகாய், கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் வீட்டிலே செய்த வெஜ் சால்னா 1 கப் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் மிக்சி ஜாரில் விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அளவு அடித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். எண்ணெய் காயவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு விடலாம். நாம் இதனுடனே கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் சேர்த்து விடலாம். நாம் தாளிப்பதற்கு பட்டை, லவங்கம் எதுவும் போட தேவையில்லை. நாம் சால்னாவிலே அனைத்தும் போட்டதால் வெங்காயம் மட்டும் போட்டாலே போதுமானது. நாம் தேவையான தூள் உப்பை இப்பொழுது சேர்த்து விடலாம். வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். தக்காளி பழம் சேர்த்து நாம் 1 நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். இந்த அளவு வெங்காயம் தக்காளியும் நன்றாக மசிந்து வரவும் நாம் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து கொள்ளலாம். நாம் மசால் பொடி போட்டு மிதமான தீயில் 1 நிமிடம் வதக்க வேண்டும். மசாலா நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் சால்னாவை ஊற்றிவிடலாம். 3 பரோட்டாவிற்கு இந்த அளவு சால்னா போதுமானது. நாம் முட்டை பரோட்டா செய்தோம் என்றால் இந்த சமயம் 2 முட்டையை உடைத்து கிளறி கொள்ள வேண்டும். இப்பொழுது வெஜ் பரோட்டா, கொத்து பரோட்டா என்பதால் வெறும் சால்னா மட்டுமே போதுமானது. சால்னா நன்றாக மிக்ஸ் ஆகவும் நாம் கொத்தி வைத்துள்ள பரோட்டாவை போட்டுவிடலாம். ஹோட்டலில் என்றால் நன்றாக கொத்தி விடுவார்கள். நாம் வீட்டில் செய்வதால் மிக்சி ஜாரிலே இப்படி நன்றாக பல்ஸ் மோடில் அரைத்து போட்டோம் என்றால் கடைகளில் கிடைக்கும் கொத்து பரோட்டா போலவே மிக அருமையாக வந்துவிடும். நாம் மிதமான தீயில் வைத்து 1 நிமிடம் கிளற வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், கொத்து பரோட்டா ரெடியாகிவிட்டது. இப்பொழுது அரை ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டு நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலில் கிடைக்கும் கொத்து பரோட்டா போலவே அருமையாக ரெடியாகிவிட்டது. இதற்கு சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. இதை அப்படியே ஒரு சர்விங் பவுலில் நாம் ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தோம் என்றால் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். நாம் பரோட்டா சால்னா இருந்தால் ஒரு 5 நிமிடத்திலே இதை செய்து விடலாம். நாம் எக் kothu parota, சிக்கன் கொத்து பரோட்டாவிற்கும் இதே போல் சிக்கன் எக்கை சேர்த்து செய்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். Thank you friends.